பிரியமானவர்களே, இன்றைக்கு இணையதளத்தில் வேகமாக ஒரு வீடியோ பரவி வருகிறது. அது என்ன வீடியோ என்றால், கடந்த ஆண்டு டிசம்பர் மாதத்தில் கிறிஸ்துவின் பிறப்பை முழு உலக மக்களும் கொண்டாடினார்கள். இதில் மிக முக்கியமாக இந்து மத சாமியார் ஒருவர் கிறிஸ்துமஸை கொண்டாடினார். அவர் கிறிஸ்துமஸிற்கு கேக்கை வெட்டி, எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் துதிப்பேன், இயேசுவே உம்மை நான் துதிப்பேன், எந்த வேளையிலும் துதிப்பேன் என்ற பழைய மிக சிறந்த பாடலை பாடி இயேசுவை உயர்த்தினார்கள். இந்த வீடியோ இப்பொழுது சோசியல் மீடியாவில் வைரலாக பரவி வருகிறது. நாமும் இயேசுவை உயர்த்துவோம்.
ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் தொழுவேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் தொழுவேன். இயேசுவே உம்மை நான் தொழுவேன், தொழுவேன், எந்த வேளையிலும் தொழுவேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் தொழுவேன். காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் தொழுவேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் தொழுவேன்.
ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே.
ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. ஆதியும் நீரே, அந்தமும் நீரே, ஜோதியும் நீரே, என் சொந்தமும் நீரே. எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் தொழுவேன். எந்த காலத்திலும் எந்த நேரத்திலும் நன்றியால் உம்மை நான் தொழுவேன். இயேசுவே உம்மை நான் தொழுவேன், தொழுவேன், எந்த வேளையிலும் தொழுவேன்.
வேதம் கூறுகிறது, வெளிப்படுத்தல் ஒன்னு எட்டு வசனத்தில், இருக்கிறவரும் இருந்தவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள கர்த்தர், நான் அல்பாவும் ஒமேகாவும் ஆதியும் அந்தவுமாய் இருக்கிறேன் என்று திருவுளம் பற்றுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரே இருந்தவர், இருக்கிறவர், வருகிறவர், சர்வ வல்லமையுள்ளவர், ஆதியும் அந்தமும் ஆனவர். இயேசுவை ஏற்றுக்கொள்ளுவோம், அவரை நேசிப்போம், அவருக்காக வாழுவோம். இயேசு உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்துவாராக. ஆமென்.